அனைவருக்கும் இனிய வணக்கம். அக்னி நட்சத்திரம் குறித்து புராணம் கூறும் தகவலை பார்ப்போம். யமுனை ஆற்றங்கரைக்கு அருகிலுள்ள காட்டின் பெயர் காண்டவவனம். இந்த காட்டிற்குள் அரிய மூலிகைச் செடிகள் இருப்பதால் அதன் மணம் ஆற்றங்கரைக்கு வருபவர்களை கவரும். இந்திரனின் காவலில் உள்ள அந்த வனத்தில் அரிய மூலிகைகள் செழித்து வளர அவ்வப்போது மழை பெய்யச் செய்தான் இந்திரன். இந்திரனுக்கு காண்டவவனன் என்னும் பெயரும் உண்டு. இயற்கையின் எழிலுடன் மூலிகையின் மணம் வீசிக்கொண்டிருந்த இதமான சூழ்நிலையில் யமுனை நதியில் கண்ணனும் அர்ஜுனனும் அவருடைய தோழர்களுடன் நீராடி மகிழ்ந்தனர். பின்னர் அவர்கள் கரையேறும் பொழுது ஒரு அந்தணர் வந்தார். அவர் கண்ணனையும் அர்ஜுனையும் பார்த்து, உங்களை பார்த்தால் கருணை மிக்கவர்களாக தெரிகிறீர்கள். எனக்கு அதிக பசி. என் பசிக்கு உங்களால் தான் உதவ முடியும். இந்த வனத்தில் என் பசிப்பிணியை தீர்க்கும் மருந்துகள் உள்ளது. நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என வேண்டினார். அந்தணரின் பேச்சு வித்தியாசமாக இருக்கவே கண்ணன் தன் ஞான திருஷ்டியால் அந்தணனை உற்று பார்க்கும் பொழுது வந்திருப்பது அக்னிதேவன் என தெரிந்து கொண்டார். அக்னிதேவனே, இது என்ன வேடம்? நேரடியாகவே எங்களிடம் உங்கள் பசிப்பிணிக்கு உணவு கேட்கலாமே என்று கண்ணன் சொன்னதும் தன் வேடத்தை கலைத்தார் அக்னிதேவன். உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் பரமாத்மாவே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. சுவேதசி என்ற மன்னனுக்காக தூர்வாச முனிவர் நூறு ஆண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகத்தின் விளைவால் அதிகப்படியான நெய்யை உட்கொள்ளும் நிலைக்கு நான் ஆளானேன். அதனால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்த மந்த நோய் நீங்குவதற்கு தகுந்த மூலிகைச் செடிகள் இந்த வனத்தில் நிறைந்துள்ளன. இங்குள்ள அரிய மூலிகைகளை நான் கபளீகரம் செய்தால் என் பிணி தீரும் என்றான் அக்னிதேவன். அதற்கு எங்கள் தெய்வை நீங்கள் ஏன் நாடுகிறீர்கள் என்று கேட்டான் அர்ஜுனன். நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க முயற்சிக்கும் பொழுதெல்லாம் இந்திரன் மழை பெய்ய மேகங்களுக்கு உத்தரவிட்டு என் தீ தீ நாக்குகளை அணைத்து என் முயற்சியை தடுத்து விடுகிறான் என்றான் அக்னிதேவன். கண்ணன் அர்ஜுனை பார்த்து சிரித்தார். காண்டவ வனத்தை அழித்தே அங்கே இந்திரபிரஸ்தம் கட்ட வேண்டும் என நினைத்துக் கொண்டிருந்தனர் பாண்டவர்கள். ஆனால் காண்டவ வனத்தை அழிப்பது எவ்வாறு என்று திகைத்த வேளையில்தான் இந்த சம்பவம் நடந்தது. கண்ணனின் சிரிப்பின் பொருளை புரிந்து கொண்ட அர்ஜுனன், அக்னிதேவனே, நான் நாங்கள் உனக்கு உதவுகிறோம். ஆனால் ஒரு நிபந்தனை. இந்த உதவிக்கு உபகாரமாக வில்லும் அம்பரா துணியும் அம்புகளும் தர வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இங்கு நீராடத்தான் வந்தோம். எனவே இந்திரன் மழை பெய்வித்தால் தடுப்பதற்கு வில்லும் அம்புகளும் தேவை என்றான் அர்ஜுனன். உடனே அர்ஜுனுக்காக சக்திமிக்க காண்டீப வில், அம்புகள், அம்பரா துணி எல்லாவற்றையும் தந்தான் அக்னி பகவான். அப்பொழுது கண்ணன், அக்னிதேவனே, உன் பிணியை தீர்த்து கொள்வதற்காக இருபத்தி ஓரு நாட்கள் மட்டும் இந்த காட்டிற்குள் பிரவேசிக்கலாம். அந்த சமயத்தில் இந்திரன் மழை பொழியாமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்றான். அக்னிதேவன் வனத்திற்குள் பிரவேசித்து வனத்தை எரிக்கத் தொடங்கினான். இதனை கண்ட இந்திரன் மழை பெய்விக்க காலமேகத்திற்கு உத்தரவிட உத்தரவிட்டான். மேகங்கள் அனைத்தும் கூட்டம் கூட்டமாக வானில் வருவதைக் கண்ட கண்ணன் அர்ஜுனை பார்க்க, அர்ஜுனன் அந்த வனத்தில் மழை பெய்யாமல் இருக்க சரக்கூடு ஒன்றை தன்னிடம் உள்ள அன்பு க கட்டி தடுத்தான். அக்னி பகவானும் முதல் ஏழு நாட்கள் வேகமாக தன் பசிக்கு வனத்தில் உள்ள எல்லா மூலிகை பகுதிகளுக்கும் நுழைந்து கபலீகரம் செய்தான். அடுத்த ஏழு நாட்கள் சுற்றியிருக்கும் அரிய மரங்களை உணவாக கொண்டான். அடுத்த ஏழு நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் கண்ணனிடம் அர்ஜுனிடம் விடைபெற்று கொண்டு வெளியேறினான். இவ்வாறு அக்னிதேவன் காண்டவனத்தை எரித்த நாட்களே அக்னி நட்சத்திர நாட்கள் என்று புராணம் கூறுகிறது.